அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, தனுர் ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 9வது வீடா இருக்கு. அந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் இதெல்லாம் இருக்கு. இந்த பொதுவாக வந்து இது 9வது ராசின்றது பாக்யஸ்தானம், அதாவது காலபுருஷத்துல 9வது பாக்யஸ்தானம் அப்படின்னு பேரு. இந்த ராசியில வந்து இந்த ராசியில எந்த கிரகமும் உச்சமடைகிறதோ நீசம் அடைகிறதோ கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானம்ன்றதுக்கு தகுந்த மாதிரியே 9ஆம் இடம் அப்படின்ற தகுந்த மாதிரியே இந்த ராசிக்கு அதிபதியும் குரு பகவானா இருக்கார். பொதுவாக இந்த ராசிக்காரங்களுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா வில்லும் அம்புமா இருக்கும். அதனால எதையுமே வந்து கடைசி வரைக்கும் முயற்சியோட போராடி வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த ராசி உபயராசி அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ராசி நெருப்பு ராசி, நல்லா எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எல்லாத்தையும் டக்குன்னு எழுந்திருந்து வேலையா டக்குன்னு.